எங்களுடைய பகுதி ஆர்ப்புகள் தூரன் கே ஆர் மஞ்சுநாதன் கலைக்குழுவின் சார்பாக இரு கரும்பு வாழ்த்துக்களை மணக்கங்களையும் சொல்லி எங்கள் விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை சோழா ராதா அவர்களுக்கும் அருமை மாப்பிள்ளை சந்துரு அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை மணக்கங்களையும் சொல்லி எப்போ கிளம்புனிய பத்தம் வாரியப்பா இடையில இங்கே நின்றேன்னு தெரியலங்க சேர போட்டு கோர ரெண்டு பேருங்க ஆள் கண்காணிப்பில் பார்த்துக்கியா உங்களுக்கு பொதுவாக கும்பாபிஷேக விழாவில் வாழைப்பழம் வைப்பாங்க இங்கே வாழை காய வச்சிருக்காங்க எப்படி நீங்க இதை பழுக்க வச்சிருக்கணும்ட ஒரு பிளான்ல வச்சிருக்காங்க பேசி பேசி பழுக்க வைக்கணும்னு வச்சிருக்காங்க எப்படி இதை பேசி பழுக்க வச்சிருமா ஏன்னா இதுக்குனே ஒரு ஸ்பெஷலிஸ்ட் சென்னையிலிருந்து ராணிக்குமார் அவர்கள் அவங்க பெரிய பல வியாபாரி வந்திருக்காங்க கண்டிப்பாக இந்த பட்டிமன்றம் இந்த பழம் பழுக்கின்ற வரையில் நடக்கும் என்ற ஒரு உத்தரவாதத்தை சொல்லி விழாவிற்கு வருகை வந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை எங்கு சென்றாலும் எங்களை அரவணைத்து எங்களோடு இணைந்து வரக்கூடிய அருமை மாப்பிள்ளை சோழா ராதா அவர்களுக்கு பொன்னாடி வர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறார் சோழ ராதா அவர்கள் நாங்கள் எங்க சென்றாலும் எங்களுக்கு பக்காடியாக இருக்கக்கூடிய துணையாக இருக்கக்கூடியவர் அவர் தான் சோழார் ராதா அவர்கள் மேலே கும்பாசிய விழா என்பது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாசியம் பண்றோம் எங்க பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாசம் பண்ணும் பதினஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணலாம்ல பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ஏன் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் மூன்று ஆண்டுகள் தெய்வம் கருவறைக்குள் இருக்கும் அடுத்த மூன்று ஆண்டுகள் தெய்வம் பலிபீடத்திற்கு வரும் அடுத்த மூன்று ஆண்டுகள் தெய்வம் கொடிமரத்திற்கு வரும் அடுத்த மூன்று ஆண்டுகள் தெய்வம் கலசத்திற்கு செல்லும் அப்படி கலசத்துக்கு சென்ற தெய்வத்தை மீண்டும் கருவரையில் அமர்த்துவதற்காகத்தான் நாலு மூணு பன்னெண்டு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கும்பாபிஷேகம் தெரிஞ்சுக்கணும் நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டலாபிஷேகம் பண்றோம் ஏன் நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணணும்னா மொத்த ராசிகள் எத்தனை ராசிகள் மொத்த நட்சத்திரம் எத்தனை இருபத்தி ஏழு நட்சத்திரம் பனிரெண்டு ராசிகளையும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் கூட்டுங்க பனிரெண்டு இருபத்தி ஏழு முப்பத்தி ஒன்பது வரும் ஏமா மொத்த கிரகங்கள் எத்தனை பத்து இல்ல ஒன்பது கிரகம் தான் போயிடாது ஒன்பது கிரகம் இந்த இருபத்தி ஏழு ஒன்பது இது மூணையும் எட்டு வரும் அதனாலதான் நாற்பத்தி எட்டாவது நாள் நம்ம மண்டலா விஷயம் பண்றோம் நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டலா விஷயம் பண்ணும் போது நூத்தி எட்டு மந்திரங்கள் ஓதணும் இப்ப நூத்தி எட்டு மந்திரங்கள் ஏன் ஓதணும் மொத்தம் தமிழ் ஆண்டுகள் அறுபது இப்ப இது என்ன தமிழ் ஆண்டு குரோதி வருடம் அப்ப மொத்தம் தமிழ் ஆண்டுகள் அறுபது இந்த அறுபதை நாற்பத்தி எட்டு சேர்த்தோம்னா நூத்தி எட்டு வரும் அதனால தான் நூத்தி எட்டு மந்திரங்கள் உதவுறோம் அதுலயும் சிறப்பா ஸ்ரீ மங்கள கணபதி விநாயகப் பெருமானுக்கு கும்பாரிசை விழா எடுக்கிறாங்க எப்படி முருகப்பெருமானுக்கு அறுவடை வீடுகள் உண்டோ அது போல விநாயகப் பெருமானுக்கும் அறுபடை வீடுகள் உண்டு முருகப்பெருமா அண்ணன் தம்பி முருகனுக்கு அறுபடை வீடுன்னா விநாயக பெருமானுக்கு அறுவடை வீடு நம்ம எப்படி நாலு ஏக்கர் சொத்து வச்சிருந்தோம்னா மூத்த பிள்ளைக்கு ரெண்டு ஏக்கர்னா சின்ன பிள்ளைக்கு ரெண்டு ஏக்கர் கொடுக்குறோம்ல அது மாதிரி முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுனா விநாயகப் பெருமானுக்கு அறுபடை வீடுகள் உண்டு விநாயகப் பெருமானுக்கு அறுபடை வீடுகள் எங்க எங்க இருக்கு நம்ம பொதுவா எல்லா இடத்துக்கும் போயிருப்போம் ஆனா இதுதான் விநாயகப் பெருமானுடைய படை வீடா என்பதை நம்ம அறியாமல் இருந்திருப்போம் முதல் படை வீடு விநாயகப் பெருமானுக்கு எங்க இருக்கு திருவண்ணாமலை நம்ம அடிக்கடி போயிருப்போம் திருவண்ணாமலை திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அல்லல்வம் விநாயகர் தான் விநாயகப் பெருமானுடைய முதல் வீடு இரண்டாவது படை வீடு எங்க இருக்கு எல்லா பிள்ளையார்படையும் வித்தியாசமா இருக்கக்கூடிய இடம் தான் விநாயகப் பெருமானுடைய இரண்டாவது படைவீடு இரண்டாவது படை வீடு விருத்தாச்சலத்தில் இருக்கு என்ன விநாயகப் பெருமானுக்கு அப்படி என்ன வித்தியாசம் இங்க எல்லா விநாயகப் பெருமானையும் நம்ம போய் பார்க்கணும்னா மூணு படி மேல ஏறி பார்ப்போம் ஒரு படி மேல ஏறி பார்ப்போம் உயரத்தில் இருப்பார் எல்லா பிள்ளையாரை விட விருத்தாச்சலத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு என்ன ஒரு சிறப்புனா விருத்தாச்சலத்தில் இருக்கக்கூடிய விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்துல ஆழத்து பிள்ளையார் என்னங்க இந்த பிள்ளையாருக்கு அந்த பிள்ளையாருக்கு வித்தியாசம்னா இந்த ஆழத்து பிள்ளையார பாக்கணும்னா பதினெட்டு படி கீழே இறங்கி போய்தான் பார்க்கணும் அதான் ஆழத்து பிள்ளையார் விநாயக பெருமானுடைய இரண்டாவது படைவீடு அப்ப மூன்றாவது படைவீடு எங்க இருக்கு திருக்கடூரில் இருக்கக்கூடிய வாரணா பிள்ளையார் தான் விநாயகப் பெருமானுடைய மூன்றாவது படைவீடு அப்ப நான்காவது படைவீடு நம்ம அடிக்கடி மதுரை போவோம் மதுரை போனோம்னா மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போவோம் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகும்போது அந்த மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு முன்பாக இருக்கக்கூடிய சித்தி விநாயகர் தான் விநாயகப் பெருமானுடைய நான்காவது படை வீடு ஐந்தாவது படை வீடு எங்க இருக்குன்னா நம்ம அடிக்கடி செல்லக்கூடிய பிள்ளையார் பட்டியல் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் தான் விநாயகப் பெருமானுடைய ஐந்தாவது படை வீடு அப்ப ஆறாவது படை வீடு எங்க இருக்கு திருநாரையூரில் இருக்கக்கூடிய திருநாரையூரில் இருக்கக்கூடிய பொன்னா பிள்ளையார் தான் விநாயக பெருமானுடைய ஆறாவது படை வீடு என்ன விநாயக பெருமானுக்கு அப்ப விநாயக பெருமான பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்ப நாங்க ஆன்மீகமா ஐயரம் விட்டாரி அப்படின்னு நினைக்காதீங்க அது நாங்க பட்டிமன்ற சம்பந்தமா பேச இருக்கு முதல்ல ரெண்டு வார்த்தை அப்படித்தான் சொல்லுவோம் நல்ல தலைப்பு கொடுத்திருக்காங்க ஒரு குடும்பத்தின் உயர்வுக்கு மகிழ்ச்சிக்கு தூணாக இருக்கக்கூடியது பெற்ற தாயா கட்டிய மனைவியா நம்மளை கட்டிக்கிட்டு வந்ததுனால சந்தோஷமா இருக்கமா நம்ம பெற்ற தாயால சந்தோஷமா இருக்கமான்னு நாலு அறிஞர் பெருமக்கள் பேச வந்திருக்காங்க தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய அறிஞர் பெருமக்கள் கொண்டாந்து இறக்கிருக்கோம் அதுல எல்லாம் அந்த அம்மாவுக்கு ஒரு தடவை அறிவு கூட வந்து காது வழியை வழிய ஆரம்பிச்சிருக்கும் அந்த அளவுக்கு அறிவான ஆட்கள் அதுல ஒரு மாணவியும் பேச வந்திருக்கிறார் நாலு நாள் ரெண்டு ரெண்டு நாலு பேர் அப்ப வாழ்க்கை எப்படி இருக்கு ஆனா ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு ஒரு பாட்டுல சொன்னா அழகா சொன்னா சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள் பட்டு பூவை போல் பார்வைகள் சொட்டு

கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க ஒரு காலத்துல பைக்ல வர்றவன் கோயில் கோபுரத்தை பார்த்தா பைக்க நிப்பாட்டிட்டு கையெடுத்து எடுத்து கும்பிட்டான் அதுக்குதான் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னா இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது ஒத்த கையில பைக்கை ஓட்டிக்கிட்டு ஒத்த கையில மாரியம்மா கிஷூர்றா மாரியம்மா நான் அவசியம் நம்ம நாமக்கல் போய்கிட்டு இவர் போய் ஒரு ரூபா உண்டியல் போட்டா லேட் ஆயிருமா ஒரு ரூபாய் சுண்டி விடுறார் மாரியம்மா டேக்கி மாரியம்மா ரிட்டன்ல ஒரு சுண்டு சுண்டு அண்ணன் பைபாசில மல்லாக்க படுத்து கிடக்கிறாரு நெத்தியில போய் ஒரு ரூபாய் ஒட்டுது தெய்வத்தை தெய்வமாக பார்க்க வேண்டும் நம்ம தெய்வத்துக்கு என்ன செய்யறோமோ தெய்வம் நம்மளுக்கு எல்லாம் செய்யும் சிலர்லாம் என்ன பண்ணுவா கோயிலு போய் பத்து ரூபாய் உண்டியல் போட்டு பத்து லட்ச ரூபாய்க்கு கோரிக்கை வைக்கிறான் எனக்கு பொண்ணு ரெடி ஆகணும் எனக்கு கல்யாணம் ஆகணும் குழந்தை பிறக்கணும் இப்ப வேண்டதெல்லாம் ஒரே பத்து ரூபாயில வைக்கலாமா ஒரு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் வச்சுட்டு வேண்டுதல் வைக்கலாம் பத்து ரூபாய் வச்சுட்டு பத்து லட்சம் ரூபாய்க்கு கோரிக்கை வைக்கலாமா எங்க ஊர்ல ஒரு அம்மா எங்க ஊர் மாரியம்மா கோயில்ல கையெழுத்து கும்பிடுது என் மகளுக்கு குழந்த பிறக்கணும் என் மகளுக்கு குழந்தை பிறக்கணும் என் மகளுக்கு குழந்தை பிறக்கணும் போட்டது உண்டியல்ல ஒரு ரூபாய்தான் என் மகளுக்கு குழந்தை பிறக்கணும் போய் விட்டே ஒண்ணு உன் மகளுக்கு குளத்தையே பிறக்காது ஏசா அப்படி சொல்லி அப்படின்னுச்சு முதல்ல உன் மறுமையை விளையாட்டுல இருக்காரு அவரை விசா போட்டு வர சொல்லும் அதுக்கப்புறம் நீ குழந்த பிறக்கணும்னு வெள்ள திறமை மறுமையின விளையாட்டுல வச்சு நீங்க குழந்த பிறக்கணும் எப்படி பிறக்கும் வாழ்க்கையில அது மாதிரி தேடல்கள் நிறைய இருக்கு தேடல் தேடித்தான் நம்ம ஓடிக்க இருக்கோம் ஒரு நல்ல விழாவை ஏற்பாடு பண்ணிருக்காங்க இதில் தாய் தான் என்று அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி யார் புகழ் சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ் கலைஞர் தொலைக்காட்சியினுடைய புகழ் ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ் பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வளவரக்கூடிய கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய சமீபத்திலே வெளிவந்திருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலமாக திரைப்பட நடிகராக மக்கள் மனதை கொள்ளை கொண்டிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை தூரன் கே ஆர் மஞ்சுநாதன் அவர்கள் வந்திருக்காங்க நல்ல ஒரு தூது ஒரு லேடிஸ் டான்ஸ் நீக்கெல்லாம நல்ல இவ் மூஞ்சு உப்புநாபல இருக்க என்ன காரணம் நல்ல தூக்கமா இல்ல தூக்கம் இல்லையா ஏதோ ஒரு வித்தியாசம் தெரியுது உன் முகத்துல அந்த ஒளிவட்டம் தெரியுது கொஞ்ச நேரத்துல தெரியும் ஒளிவட்டம் எப்படி இருக்குங்கிறது எல்லாம் பேசும் போது அடாடா விழாக்குள்ள வெடி போடலே மாப்பிள்ளையா வெட்டிய போட்டு ஆரம்பிச்சு அவ்வளவு சிறப்பானால் இந்த அளவுக்கு எங்கி சென்றாலும் தனக்குன்னு ஒரு முத்துரை வைத்து வரக்கூடிய அருமை மாப்பிள்ளை மஞ்சுநாதன் அவர்கள் அவருக்கு இணையும் திணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் சேலம் வைசியா கல்லூரியில கணிப்பறியல் துறை தலைவராக ஏறக்குறைய பதினெட்டு ஆண்டு காலம் பணியாற்றி தன்னுடைய திறமையின் காரணமாக மாலத்தீவில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில பேராசிரியராக பணியாற்றி தற்சமயம் விடுமுறைக்கு வந்திருக்கக்கூடிய கணிப்பிரியல் துறையிலே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி பேராசிரியர் டாக்டர் அபு அவர்கள் வந்திருக்காங்க நல்ல நல்லவர் கைதான் நீ எப்ப உருப்படுவ ஒரு பேராசிரியர் சுந்தரி பாட்டு சொப்புனு செத்தரி யாரு வச்சிருக்கா அதை காரை யாரு வச்சிருக்கா பெட்ரோல் யாருனா போடுறது பேட்டரி வெட்டி எடுத்தா கூட சார்ஜ் யாரு போடுறது திருவங்கனமா வந்து விடுவாரு அப்புறம் சார்ஜ் வேணா விடுவாரு சார்ஜ் போட மாட்டார் இல்லை இல்லை தாரம் தான் என்ற அன்னைக்கு தலைமையேற்று கூடியவர் நம்மளுக்கு ஆந்திராக்காரன்னு தனித்தர மாட்டான் கர்நாடகாரையும் தனித்தர மாட்டான் கேரளாக்காரையும் தனித்தர மாட்டான் எப்ப போனாலும் தனித்தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான் அப்பா வேணுமா எல்லாம் இருந்து பாண்டிச்சேரிக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்கு கலக்கு ஒன்று இருக்கக்கூடிய பெண்கள் தினத்தன்று ராஜ் தொலைக்காட்சியில் பேசி மிகப்பெரிய ரசிகர் வட்டத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய எங்களுடைய பட்டிமன்ற யூடியூப் சேனலில் ஏறக்குரிய அறுபது லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க நல்ல ஒரு கைது கட்டி உயிரோடு ஒரு அது கேன் இன்ஸ்பெக்ட்டா சாதாரண நினைக்காது வாட்டர் கண்டருக்கு அது பூரா இன்ஸ்பெக்ட் பண்றவர்கள் தண்ணி பாட்டிலோட சுத்தி அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் பன்னெடுங்காலமாக இந்த பட்டிமன்ற கண்டிருக்க கண்டிருக்கக்கூடியவர் அவருடைய பழைய பாடல் அவ்வளவு தத்ரூபமா இருக்கும் பழைய படத்துல நடிச்ச நடிகர் எல்லாம் செத்துட்டாங்க பழைய படத்தை எடுத்த இயக்குநர்களும் இப்ப இல்ல போய் சேர்ந்துட்டாங்க பழைய படத்துக்கு இசையமைச்சவங்களும் இப்ப யாரும் இல்ல இப்பொழுது உசுரோடு இருந்து கொண்டிருப்பவர் இவர் ஒருவர் தான் விரைவில் எதிர்பார்க்கும் இவருடைய பாடல் வெளிவர் அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா சென்னையில ஒரு தனியார் பள்ளியில மியூசிக் டீச்சரா இருக்காங்க இசை ஆசிரியர் இசை சொல்லி கொடுக்கிறது பிள்ளைகளுக்கு வேலை இந்த கொரோனா காலத்துல அந்த அம்மாவுக்கு அந்த ஸ்கூல்ல சம்பளம் கொடுக்கல நம்ம மஞ்சுநாதன் தான் நம்ம டீம்ல இல்ல இப்படி சம்பளம் இல்லாம பரதேசி தினமா தெரியுதேன் திருப்பூர்ல ஒரு பெரிய பனியன் கம்பெனி இருநூறு கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில இந்த அம்மாவை மேனேஜரா சேர்த்து விட்டாங்க ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒன்றரை ஆண்டுகள் அந்த கம்பெனிய மேனேஜரா நிர்வாகம் பண்ணி இப்ப கம்பெனியை மூடிட்டாங்க அவ்வளவு ராஜியான அந்த ஓனர் அடுத்த கம்பெனியில போய் பனியனுக்கு புசிறு வெட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா பாருங்க இந்த அம்மா தீபாவளிக்கு பட்டிமன்றம் திருப்பூர் போயிருக்கு பசு புசுப்பா மேம்பாலத்துல ஏறி இருக்கு இந்த அம்மா மேல ஏரியில சன்னல தொடர்ந்து வரத்துக்கு இருநூறு கோடி சொத்து உள்ள ஓனர் பத்து பனியனை தோல்லேயே போட்டு ஒத்துக்க தெரிஞ்சிருக்காங்க அங்கே இருந்து கூப்பிட்டு ஓனர் இங்கேயே வந்துட்டு என் தாய் வேட்டி சர்ட் எல்லாம் கழித்தி போட்டு ஓடணும் தான் நாமக்கல்ல கோழி பண்ணியில வளர்த்துக்காரோ எவ்வளவு பெரிய ஓனர் அப்படி உள்ளாலு எங்க கம்பெனிக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆகுது மஞ்சுநாதன் தான் ஓனர் என்ன ஆக போறானோ எந்த பஸ் ஸ்டாண்ட்ல சுத்த போறானோ அப்படின்னா சிரிப்பான் எனக்கு என்ன புதுசா வாழ்க்கையில் சென்னை ராணி குமார் அவர்கள் நல்ல ஒரு கைது

அதுவே இல்லாம சுத்தி எல்லாம் சிறப்பு அழைப்பாளராக இன்று பேச வந்திருக்கக்கூடியவர் இந்த இளம் வயதிலேயே ஒரு துடிப்போடு பேசக்கூடிய ஒரு ஆர்வத்தோடு பேசக்கூடிய இன்றைய இளம் பிள்ளைகளின் ஒரு முன்னெடுப்பாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு பெண் பிள்ளை அருமையாக பேசக்கூடிய ஆர்வத்தோடு பேசக்கூடிய ஒரு எக்ஸ்பிரஸ் ஸ்பீடில் பேசக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மகள் சின்ன பொண்ணு நம்ம ஊருக்கு பேச வந்திருக்காங்க நந்தினி அவர்கள் வந்திருக்காங்க நல்ல ஒரு கொடுங்க கொடுங்கப்பா இந்த பிள்ளை சேலை கட்டி இருக்குன்னு நினைக்காதீங்க அது கட்டுறதுக்கு ஒன்றரை மணி நேரமா கட்டி விட்டுருக்காங்க வீட்டுல சுடிதார் போட்ட பிள்ளை சேலையை கட்டு கட்டுன்னு சொல்லி அது சேலை வாங்கி கட்டி வந்து பாவான் ரொம்ப சிரமப்பட்டு அதனால அது ஸ்பீடா பேசும் கொஞ்சம் கவனமா மட்டும் பேச ஏன்னா இந்த இளம் பிள்ளைகள் இந்த இளம் வயசுல பேசுறது எல்லாருக்கும் ஒரு முன் உதாரணமா இருக்கணும் நம்மளுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடிய இசை ஜாம்பவான் இசை சித்தர் இசை கிரீடம் ஏற்றி இருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி மிகப்பெரிய சாய் மெலடிஸ் என்று இசை குழுமத்தையே உருவாக்கி இருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி நல்ல பையன் உமானாத் அவர்கள் அவருடைய இசை சித்தர் இசை ஞானம் அருமை தம்பி திரிவேந்திரன் அவர்களுடைய அந்த குருவை வணங்கி விட்டு வரக்கூடிய அருமை தம்பி உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க நல்ல ஒரு கைதெட்டில் கொடுத்துவான் மிகப்பெரிய தாம்பவான் அவருக்கு இணையும் துணையுமாக இசை வாசிக்க வந்திருக்கக்கூடியவர் இசைக்குழுவுல ஏழு ஆண்டு காலம் முயற்சி பண்ணார் உள்ள விட மாட்டேன் கேட்டுல உட்கார்ந்து கூட்ட தோறங்கடா பார்த்துட்டாது போறோம்னு சொல்லிட்டு கடைசியில எங்க அணியில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு மனசுக்கு சொந்தக்காரர் எங்கு சென்றாலும் சென்ற இடத்தில் தான் வாசித்த இடத்தில் தனக்கு ஒரு பொறுப்பு வேண்டும் என்பதற்காக அங்கேயே பண்ண விட்டுட்டு வந்துருவார் திருப்பி மறுநாள் போய் எடுத்துட்டு வருவார் நல்ல பையன் அருமை தம்பி திருப்பதி அவர்கள் வந்திருக்காங்க நல்ல ஒரு கைது எடுத்து எங்களை படம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நாலு கேமரா இருக்கு ஒரு கேமராவே ஒழுங்கா வைக்க மாட்டேன் இதுல நாலு கேமரா எங்களை படம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டதாரி யூடியூப் சேனலுடைய நிறுவன தலைவர் வாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை சின்ன வெங்காயம் கிருஷ்ணா அவர்களுக்கும் மஞ்சுநாதன் யூடியூப் சேனலுடைய நிறுவன தலைவர் மகேஷ் கோயாங்கோ அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லி அருமையான ஆடியோ சிஸ்டனே செல்வமானே உங்க பேர் என்ன ஆடியோ பேரான உங்க பேரு தான் ஆடியோ வச்சிருக்கானே நீங்க தான் ஓனரானே பரவாயில்ல மிச்சம்னே யாரையாவது போட்டு ஆப்ரேட்டர் போட்டு ஆப்ரேட் வெட்டி வச்சு நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படி இல்லை உண்மையிலே அந்த உடை அடிக்கா போது நினைச்சேன் உண்மையிலே உழைக்கக்கூடிய ஒரு மனிதர் அப்படிதான் இருக்கணும் சிலர்லாம் வெள்ளை சொல்லியுமா அன்னைக்கு ஒரு ஓனர் உட்காந்து எதையுமே சவுண்ட் வைக்காத ஸ்பீக்கர் போயிரும் மைக் ஆன் பண்ணாத கரண்ட் போயிடும் இன்ஜின் ஆன் பண்ணாத டீசல் போயிரும் இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தார் அப்படி இல்லாம நல்லா ரசிச்சு வைக்கிறீங்க ஆனா போன் அங்க இருக்க உங்களுக்கு பேசிக்கிட்டு திக்கீங்க அத பண்ணுங்கப்பா இதை பண்ணுங்கப்பா அப்படித்தான் இருக்கணும்னே உண்மையிலே அருமையா இருக்குனே இப்படிதான் மிகப்பெரிய மகிழ்ச்சி இப்பொழுது முதல் விவாதத்தை தோங்குவதற்காக விஜய் கலக்க போது யார் புகழ் காமெடி ஜங்ஷன் புகழ் கலைஞர் புகழ் உலக புகழ் பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருள் மாப்பிள்ளை மஞ்சுநாதன் அவர்களுக்கு முன்பாக பேராசிரியர் அது அவர்கள் பேசுவார்கள்